இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் உலக சினிமா உலக சினிமா என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை மலையாள சினிமாவை பாருங்கள், உலக சினிமாவை பாருங்கள். அதில் அப்படி படம் வந்திருக்கு, இதில் அப்படி படம் வந்திருக்கின்றது. சமீபத்தில் மஞ்சுமால் பாய்ஸ் போன்ற படங்கள் எல்லாம் கொண்டாடி தீர்த்தோம். ஆனால் தமிழில் இப்படி ஒரு பட்டம், உலக தரத்தை இனிமேல் வந்து உலக தமிழர்களெல்லாம் தமிழ் சினிமாவை பாருங்கள், தமிழ் சினிமாவை பாருங்கள் அப்படின்ற சொல்லும் அளவுக்கு ஒரு அற்புதமான படைப்பை நிகிலன் அவர்கள் மகாராஜா என்ற ஒரு படத்தை கொடுத்திருக்கின்றார். விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம். வர்ணிக்க வார்த்தைகளில் பியாண்ட் வேர்ட்ஸ், அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்கள், விமர்சனங்கள்லாம் கொண்டாடி தீர்க்கின்றது, தியேட்டர்கள்லாம் ஃபுல்ஃபில்ட் ஆகி போய் நிற்கின்றது. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான படம் தான் மகாராஜா. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விரைவில் ரஜினிகாந்த் அவர்கள் நிகிலனை கூப்பிட்டு விருந்து கலைப்பார். அடுத்த படத்துக்கு ரஜினியோட அடுத்த படத்தை இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் ஏன்னா இயக்குகின்றார், அவர் இயக்குகின்றார் அப்படிங்கிற மாதிரி நிகிலனும் அந்த போட்டியில் கண்டிப்பாக வருவார். நிகிலனை கூப்பிட்டு பாராட்டுவார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் எல்லோருமே போய் பூங்கொத்து கொடுப்பார்கள். அப்படியாப்பட்ட ஒரு ட்ரெண்டிங் டைரக்டராக குரங்கு பொம்மை என்ற ஒரு வித்தியாசமான படத்தை கொடுத்து, ஒரு குரங்கு பொம்மையில் ஒரு ஒரு பையை மட்டும் கொடுத்து விட்டு அந்த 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 பை டிராவல் ஆகிற விஷயத்தை வச்சு நான் லீனியர் முறையில் ஒரு வித்தியாசமான படத்தை கொடுத்தார். அப்படி இது எல்லோரையும் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். அந்த வகையில் இதில் ஒரு குப்பத்தொட்டியை வைத்து ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி எடுத்து நான் லீனியர் என்று சொல்லப்படக்கூடிய முன் பின் எடிட்டிங், அதாவது வழக்கமான ஒரு பழிவாங்கிற கதை தான் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை வந்து எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த எடிட்டருக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு. மியூசிக் டைரக்டர் எல்லாருமே அடித்து தூள் கிளப்பியிருக்காங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி யாருமே எதிர்பார்க்காத சிங்கமொழி உடைய கேரக்டர் வடிவமைப்பு, அவருடைய மொழி அசைவுகள், உடல் மொழி அசைவுகள், அதற்கப்புறம் அந்த பெண்ணாக நடித்திருக்கக்கூடிய கேரக்டர், மற்றபடி எப்பொழுதுமே பட்டையை கிளப்பக்கூடிய அனு அனுராக் காசியப் போன்ற அற்புதமான கேரக்டர் வடிவமைப்புகள் எல்லாமே அற்புதமாக இருக்கின்றது. நட்டி இது எல்லாமே ரொம்ப நல்லா நன்றாக இருக்கின்றது. இந்த படத்தை எல்லாருமே அற்புதமான விமர்சனங்களை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த அற்புதமாக கர்மா எப்படி வழி செய்யும் அப்படிங்கிற மாதிரி, ஒரு கெட்டதை தொட்டவன் கெட்டதை தான் தான் முடிப்பான் அப்படிங்கிற மாதிரி அனுராக் காசியப்புக்கு எதிர்பார்க்க முடியாத ஒரு திருப்பத்தை கொடுத்தாலும், இது வந்து ஓராண்டுக்கு முன்னாடி மலையாளத்தில் இருந்த ரெட்டை கிளைமாக்ஸோட பாதிப்பு, ரெட்டை படத்தோட கிளைமாக்ஸ் இப்படி தான் கிட்டத்தட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும், ரெட்டை படத்தில் இந்த அளவுக்கு வந்து வன்முறையோ, இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோரும் குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு அதிர்ச்சிகரமான வைலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க இருந்தாலும், இது வந்து தமிழில் ஆந்திராக்காரத்தோடு கலந்து இப்படி ஒரு வைலன்ஸை கொடுத்தாதான் அது எடுபடுங்கிற மாதிரி படம் சக்ஸஸ், மிகப்பெரிய வெற்றி, மிக பிரமாண்டமான வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு சில கேள்விகள் இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் இருக்கின்றது. அனுராக் காசியப் அப்படிங்கிற முறையில் அவர் வந்து அவர் என்ன என்ன ஆயுதத்தை பயன்படுத்தி அவர் வந்து இப்போ வந்து ஒரு திருட போகிற இடத்துல வித்தியாசமான முறையில் விருந்து சாப்பிட்டுக்கிட்டு அவருடைய உடல் மொழி அசைவுகள் மூலம் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து பாலியல் வன்முறைக்கு வந்து கண்ணும் காணாமல் இருக்கக்கூடிய வினை அவரை திருப்பியே திரும்புகின்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல கான்செப்டை வைத்திருந்தாலும், சிங்கம்புலி ஒரு சம நவீ நவீன காலத்து மக்களின் நாக்க தொங்க போட்டுட்டு ஒரு வக்கர சூழ்நிலையிலிருந்து எப்படி இது சிங்கம்புலி நடக்க நடிக்க அதை ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. ஒரு நல்ல டைரக்டர். சிங்கம்புலிக்கும் பெயர் நடிகர்களாக நடிப்பா பேசப்படக்கூடிய விஷயம். முக்கியமான விஷயம் ஏ சென்டர், அதாவது வந்து பி சென்டர் ஜி சென்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா என்னன்னு தெரியல. கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு முன்னாடி சீனி பின்னாடி சீனி உத்தா கவனிச்சுக்கிட்டே இருந்தாலும் உண்டாதான் அந்த படத்தை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட க க கிளைமேக்ஸ் இன்டர்வல் முடிஞ்சு ஃப்ரீ கிளைமேக்ஸ், அதாவது வந்து ஒரு இன்டர்வல் முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே என்னுடைய கூட வந்த நண்பர் கிளைமேக்ஸ் இதுதான் அப்படிங்கிற மாதிரி அருமையாக அந்த கிளைமேக்ஸே ஜட்ஜ் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் பக்கத்து ரோல முன்னாடி ரோல பேசிக்கிட்டு இருக்கவங்க கடைசியில் இப்போ தான் வந்து ஏதோ ஒரு படத்தில் யூகி சேது வந்து இப்போதான்டா இதையே கண்டுபிடிக்கிறீங்களாங்கிற மாதிரி கிளைமேக்ஸ் வந்து ஓ இதுதான் அந்த அதுதான் கதையா அப்படிங்கிற மாதிரி வந்து படம் முடிஞ்சு வெளியில போகிறதுக்கு அப்புறம் தான் அதை பேசிக்கிட்டே போகிறாங்க. ஆகவே கொஞ்சம் இன்டெலிஜென்ஸாக புத்தி புத்திசாலித்தனமாக இருந்தாக்கா அந்த படத்தை வந்து இன்டர்வல் முடிஞ்ச ரெண்டாவது மூணாவது சீன்லேயே தான் கிளைமேக்ஸ் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணிட முடியும். அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த கட்டிங்ஸ் முன்னாடி இப்போ சொல்லியிருக்கிறது பின்னாடி சொல்லியிருக்கிறது முன்னாடி போகிறது பின்னாடி சொல்கிறது, அதுக்கப்புறம் அந்த செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது அழகாக வேறுபடுத்தி காட்டியிருப்பார். சலூனை வந்து ராம்கி சலூன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பிஎல் தேனப்பன் உட்காந்துருப்பார். அது பழசு, இது வந்து புதுசு, பாரதி ராஜா இருந்தால் புதுசு. இதெல்லாம் மெமரியில் வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தால் தான் முன்னாடி உள்ள சீனி பின்னாடி உள்ள சீனி சிங்க் பண்ணி சிங்க் பண்ணி பார்த்தா இது தமிழில் வித்தியாசமான முயற்சி. உண்மையிலேயே நிகழணி பாராட்டலாம். அதாவது வந்து அந்த கர்மாங்கிறது வில்லனுக்கு பொருந்தி வருகிறது. அனுசா அனுராக் காசியப்புக்கு முடிஞ்சது நினைத்து பார்க்க முடியாத ஒரு கிளைமாக்ஸ், கற்பனை பண்ண முடியாத பொதுமக்களால் என்று புத்திசாலியான பீப்புள்களை தவிர சினிமாக்காரர்களை தவிர சினிமாக்காரர்களையும் இன்டெலிஜென்ஸான பீப்புள் தான் நிறைய. நான் சினிமா நண்பர்களோட போயிருந்தாலும் அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி சொன்னாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒருத்தர் மட்டும் தான் ஒரு புத்திசாலியான இன்டெலிஜென்ஸான ஒரு நட்ப நண்பர் மட்டும் தான் அதை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி இப்படி தான் அப்படின்னு சொன்னார். மற்றவங்களால் அதை கணிக்க முடியவில்லை என்று இருந்தாலும் அனுராக் காசியப்புக்கு கர்மா கரெக்டாக வேலை செய்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம்புலிக்கு கர்மா கரெக்டாக வேலை செய்யுது. இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதில் மணிகண்டன் திருப்பி இன்னும் ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கார், அவர் விட்டுருவோம். ஆனால் எந்த பாவமும் செய்யாத விஜய் சேதுபதி ஏன் இவ்வளவு பாதிக்கப்படுகின்றார்? ஒரு ஹீரோவை ரொம்ப அற்புதமாக, இது யாருமே பார்க்காத ஒரு கோணம். தமிழ் சினிமா எடுக்கவர்கள் நல்ல ஒரு ஹிட்டு, பெரிய ஹிட்டு படம் கொடுக்கக்கூடியவர்கள் விஜய் சேதுபதி இந்த படத்தில் என்ன பாவம் செய்தார்? ஆரம்பத்திலிருந்து ஒரு நல்ல குடும்பம், மிடில் கிளாஸ் வாழ்க்கை, ஒரு நல்ல அழகான பெண், அழகான மனைவி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கார். நல்லது தானே செய்ய போனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனுராக் காசியப் வந்து ஒரு ஒரு செயினை மறந்து விட்டு போனார், அதை கொடுக்க உதவி செய்ய தான் போறார். ஆனா அவருடைய வில்லனுடைய பார்வையில் தவறாக கவனிக்கப்பட்டாலும் இவருக்கு எந்த கர்மா வேலை செஞ்சிச்சு, ஏன் இவர் மனைவியை இழக்கின்றார், ஏன் இவர் குழந்தை இழக்கின்றார் என்பதற்கு படத்தில் எந்த விதமான விளக்கமும் இல்லை. விஜய் சேதுபதி போன்ற அநியாய நல்லவனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு வந்து அவர் வாழ்க்கை சோகமா போனதுங்கிறது வந்து நான் உலகத்துல வந்து இது வந்து மீண்டும் மீண்டும் தர்மம் நிலைக்காட்ட போகும்போது, அதாவது கெட்டவனுக்கெல்லாம் கெட்டது நடக்குது நல்லது. நல்லவன் விஜய் சேதுபதின்ற ஒரு ஹீரோவுக்கு ஏன் இவ்வளவு அநியாயம், தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய மகள் எல்லாத்தையும் இழந்து நிற்கக்கூடிய விஷயம் அப்படிங்கன்னா, இது படம்ங்கிறது கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். கர்மா சம்பந்தப்பட்டது நிறைய ரிவ்யூவர்ஸ், மூவி ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே சொல்லுங்க ஃபேண்டாஸ்டிக்கான. அதில் டெக்னிக்கல் வைஸோ மியூசிக்கல் வைஸோ நான் லீனியர் மூவிஸ் வைஸோ எந்த விதத்துலையும் இந்த படம் குறைவில்லை. ஆனால் எங்களை போன்ற பொதுவாக கவனிக்கக்கூடிய ஒரு இவர் கர்மாங்கிற ஒரு சப்ஜெக்டை தொட்டதுனால சொல்லிக்கிட்டேன். அனுகரா அனுராக் காசியப்புக்கு க வில்லனுக்கு கர்மா வேலை செஞ்சது ஓகே. அவர் ஒரு சிங்கமொழிக்கு கர்மா வேலை செஞ்சு கரெக்டாக கர்மா கொண்டாந்து அங்கேயே அரசன் நின்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற அவனையும் கரெக்டாக பழி வாங்குறது ஓகே. இதில் விஜய் சேதுபதி என்ன சிரமம் செய்யுது, இந்த படத்தில் சம்பந்தமே இல்லாமல் வில்லனோட ஃபேமிலியோட மிங்கிள் ஆகி அந்த கிளைமேக்ஸை சொல்லிடக்கூடாது, மிங்கிள் ஆகி இவர் டிராவல் ஆகி வரும்போது எல்லா கஷ்டத்தையும் ஒரு அநியாய கஷ்டம் இந்த ஹீரோ படுற மாதிரி வந்து வாழ்க்கை நல்லவன் ஜெயிக்கணும்ல, நல்லவன் வெற்றி பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி கடைசியில பழி வாங்கி முடிக்கின்றார். இதனால் விஜய் சேதுபதி அடைந்த பலன் என்ன, இதனால இந்த ஹீரோ அடைந்த பலன் என்ன? ஆக மொத்தம் நல்லது செய்ய போறேன். அதாவது வந்து இதுல படத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னாக்கா, அநியாய நல்லவனாக இருந்தா கொடுமையை அனுபவிக்கணுங்கிறத அந்த படத்தோட ஒன்று ஒன்லைன் கான்செப்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது நகைக்கடையில ஒரு செயினை மிஸ் பண்ணிட்டு போறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அது தெரியாதனமா இவருடைய இவருடைய சலூன் ஷாப்ல வந்து மகளுக்கு ஆசை ஆசையாக மகளுக்கு ஆசை ஆசையாக வாங்கி வைக்கப்பட்ட பிறந்தநாள் கிஃப்டான வைர வைர நெக்லஸை வைர டைமண்ட் நெக்லஸை வந்து எடுத்துட்டு போற இடத்துல வந்து விஜய் சேதுபதியோட சலூனு மிஸ் பண்ணிட்டு போறார். அதை கொண்டு போய் நல்ல எண்ணத்தோட அதை கொண்டு போய் வில்லனுக்கும் இவருக்கும் உள்ள கனெக்ஷன் அந்த மிஸ் பண்ண டாலரை கொண்டு போய் அதை கொடுக்க போறார். அது ஒண்ணுதான். அந்த அந்த டாலர்ல இவருக்கு சனியம் பிடிச்சிருது விஜய் சேதுபதி. இவருடைய குடும்பம் இழக்கப்படுகின்றது. ஏன்னா அங்க போய் அந்த அந்த வில்லன் ஃபேமிலி ஹெல்ப் பண்ண போனா இவர் பொண்டாட்டி இவர் மகள் யாருமே இழந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்லவனாக இருந்து ஒரு டாலரை கொண்டு போய் கொடுக்க போனது திருட்டுத்தனம் பண்ணாம அதை வந்து ஏமாற்றி விடாமல் அதை போல அதை வந்து நல்ல ஒரு எண்ணத்தோடு அந்த டாலருங்கிற ஒரு கனெக்ஷன் தான் வில்லனுக்கும் ஹீரோவுக்கும். அதை கொண்டு போய் கொடுக்க போன ஹீரோ நல்லவனுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா, மனைவி இருந்து குழந்தை இருந்து வாழ்க்கை கொடுமை இருந்து இவர் தத்தெடுத்த குழந்தைக்கும் தண்டனையை கொடுத்து இவ்வளவு பெரிய கொடுமையை யாருக்காகவோ போய் கொடுமையை அனுபவிச்சு விஜய் சேதுபதி ஹீரோங்கிற கேரக்டர் அப்படியே வாழ்க்கையில துன்பம் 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 துன்பங்கிற மாதிரி அந்த டைரக்டர் வடிவமைச்சது. அவர் வந்து படமா ஹிட் பண்ணிட்டாரு, டைரக்டரா ஹிட் பண்ணிட்டாரு, எல்லாமா ஹிட் பண்ணிட்டாரு. அந்த ஹீரோ நல்லது செய்ய போனவனுக்கு இவ்வளவு பெரிய துன்பத்தை இந்த படத்து முழுவதும் ஏன் கொடுத்திருக்க வேண்டும்? அவன் அடைந்த பயன் என்ன? விஜய் சேதுபதி வந்து அந்த கேரக்டர் ரீதியா இந்த படத்துல அடைஞ்ச பலன் என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வி நண்பர்களே. இதுக்கு யாராச்சும் பதில் தெரிஞ்சு இந்த படத்தை கண்டிப்பா பாருங்கள். பார்த்து விட்டு வந்து இந்த வடிவமைப்பு சரியா, விஜய் சேதுபதியுடைய ஹீரோ வடிவமைப்பு சரியா, மகாராஜா உண்மையான மகாராஜா, மகாராஜா இல்ல போண்டி ராஜா ஆகிவிட்டார், பேர் தான் மகாராஜா. நல்லவனாக இருந்து செயினை திருப்பி கொண்டு போய் போன கொடுக்கறது தண்டனை தன் மனைவி மகளை இழந்து நடுரோட்டுக்கு வந்து வில்லனுடைய மகளை தத்தெடுத்து வளர்த்து அதுவும் கிளைமாக்ஸ்ல போயிட்டு அந்த தண்டனையை அனுபவிக்கக்கூடியது, அவளுக்காக பழி வாங்குறது. இப்படி பார்த்தா வில்லனுக்கு கர்மா வேலை செய்தது ஓகே. அதுல கேரக்டர் ரோல் பண்ண சிங்கம் மொழிக்கு கர்மா வேலை செய்து ஓகே, ஆல்மோஸ்ட் படத்தை எல்லாம் பார்த்து விட்டீர்கள் என்பதனால நான் ஓப்பனாக பேசுறேன். விஜய் சேதுபதிக்கு இதனால் கிடைச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது ஒரு படமா இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணும்போதே கண்டிப்பா குரங்கு பொம்மை கதை சொன்ன விதம், எடிட்டிங் பண்ண விதத்துல மகாராஜா போன்ற படங்கள் மைல்கல் தான். கண்டிப்பா ரஜினிகாந்த் கூப்பிட்டு பாராட்டுவார். ஆனால் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஒரு ஹீரோ கேரக்டரை இந்த மாதிரி வந்து ஒரு நல்லவனை கடைசி முழுவதும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒரு கொலகாரனாக மாற்றி நடுத்தருவில் கொண்டாந்து நிப்பாட்ட வைக்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷன் சரியா என்பது என்னை போன்றவருடைய கேள்வி. இதற்கு நீங்க தான் பதில் சொல்ல வேண்டும் நண்பர்களே. அப்ப கர்மா இருக்கா, கடவுள் இருக்கா, நல்லவன் வந்து உலகத்தில் வாழ்வானா என்பது ஒருவேளை மகாராஜா பார்ட் டூல ஹீரோ ஜெயிக்கிற மாதிரி எதுவும் வச்சிருந்தா நன்றி நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு காலம் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். மகிழ்ச்சி, நன்றி.